சேர்வன் என்ன எம் ஆதியை நோக்கி முடிசேர் மலை மகனார் மகளாகி திடமாவது தவம் செய்து தேவர் அரிய படியார அர்ச்சித்து பக்தி செய்தானே. சிவப்பரம்பொருளையே சரணடைவேன், அவரையே திருமணம் செய்து கொள்வேன் என்று எம் ஆதியை நோக்கி, எம் ஆதி முதலாகிய சிவபெருமானை நோக்கி ஹிமவான் மகளாகப் பிறந்த பார்வதி தேவி இமயமலை சாரலில் தேவரும் மூவரும் அறிய பரமனை பூஜித்து பக்தி செய்து வழிபட்டாள். The lotus feet I shall attain. Thus she stayed steadfast in severe penance. Witnessed by the cosmic eternals did she perform Shiva Puja. She, Parvati, the divine daughter of Himavan. திரிகின்ற முப்புரஞ் செற்ற பிரானை அரியனென்றெண்ணி அயர் உற வேண்டா, புரிவுடையாளர்க்கு பொய்யலன் ஈசன் பரிவொடு நின்று பரிசறிவானே. போரிடாமலேயே நெற்றிக்கண் நெருப்பாலேயே பார்வை ஒன்றாலேயே திரிபுரத்தை எரித்து அழித்த சிவப்பரம்பொருள் அரிதற்கு அணுகுவதற்கு முடியாதவன் என்று நினைத்து யாரும் மனம் தளர வேண்டாம். அன்பு செலுத்துபவர்களுக்கு சிவன் பொய்யன் ஆகான். அன்பு காட்டி நிற்கும் அடியவர்களுக்கு ஈசன் அவரவர் தகுதியறிந்து அருள் செய்வான். Do not brood in not able to realize the Lord. Do not feel that the Lord who quelled the outward bound senses is rare to find. Not a myth Shiva be for the one who rules over the senses, for he shall grace according to the level of sincerity with compassion. ஆழி வலம் கொண்டு அயன்மால் இருவரும் ஊழி வலம் செய்ய ஒன் சுடராதியும் ஆழி கொடுத்தனன் அச்சுதற்கவ்வழி ஆழி பிரமர்க்கும் வாள் கொடுத்தானே. கடல் போன்ற ஆழம் காண முடியாத வலிமை கொண்ட பிரமன் மற்றும் திருமால் ஆகிய இருவரும் ஒளி வடிவாக இருக்கின்ற மூல முதல்வனை வழிபட ஈசனும் திருமாலுக்கு சக்கராயுதமும் பிரமனுக்கு வாளும் தந்து வாழ்த்தினான். Deeper than the deepest of oceans was the mighty Ayan and Mal, seeking the glorious effulgence of Shiva for many eons. Ayan was granted with the sword and Mal was granted with the chakra.
தாங்கி 20 தோளுந் தடவரை ஓங்க எடுத்தவன் ஒப்பில் பெருவலி ஆங்கு நெறிந்து அமரா என்றழைத்தபின் நீங்கா அருள் செய்தான் நின்மலன் தானே. தன்னுடைய 20 கைகளாலும் நீண்டு உயர்ந்த பெருமலையை அடியோடு பெயர்த்து எடுக்க முயன்ற ஒப்புமை சொல்ல முடியாத மிகுந்த வலிமை பெற்றவனான லங்கேஸ்வரன் ராவணன் மலையடியில் சிக்கி கை நசுங்கி தேவாதி தேவா என்று கதறியபோது அவனுக்கு தமது நிலையான அருளைத் தந்தான் தூயவனான பெருமான். With incomparable might and shoulders 20 did Ravana heave up the Mount Kailash. Lord, with just the tip of his toe but gently pressed, and lo, did the evil giant cry out with pain and distress, O Eternal! உருவது அரிதண்டி ஒண்மணல் கூட்டி அறுவகை ஆனைந்தும் ஆட்டத்தன் தாதை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறுமழுவால் வெட்டி மாலை பெற்றானே. சிவபூஜை செய்வதால் பெரும் நன்மைகளை அறிந்த சண்டேஸ்வரன் ஒளி வீசும் மணல் கொண்டு சிவலிங்கம் அமைத்து தன் பிறவித் துயர்கெட அதற்கு பால் கொண்டு அபிஷேகம் செய்தான். இதைக் கண்டு கோபம் கொண்ட அவன் தந்தை அவன் வழிபட்ட சிவலிங்க திருமேனியைச் சிதைத்தான். சண்டீசன் இதனால் மனம் வருந்தி தன் மாடு மேய்க்கும் கோலால் தந்தையை தாக்க அக்கோல் மழுவாக மாறி சிவலிங்கத்தை சிதைத்த கால்களை வெட்டியது. சிவபெருமான் சண்டீசனின் பக்திக்கு மகிழ்ந்து அவனுக்கு அடியார்கள் தலைவனாகும் தலைமாலை அளித்தான், சிறப்படையச் செய்தான். In the way to pure state of bliss did Dandi gather the glowing sand to form a linga. Considering the path to liberation did he perform Abhishekam to the linga. Brooding for the heinous act of the linga destruction, he cut his father's leg with the axe, thus becoming the leader of the Shiva followers. ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகமும் வருத்தத்துத் தான் சென்று நாடி இறைவா நம என்று கும்பிட ஈடில் புகழோன் எழுக என்றானே. தவ வலிமையால் வரங்கள் பெற்ற அரக்கர்களால் தேவர்களுக்கு ஏதாவது துன்பம் நேர்ந்து கொண்டே இருந்தது. எனவே தேவர்கள் ஒன்று கூடி வாடிய முகத்துடன் வருந்திய மனத்துடன் சிவாய நம என்றும் மகாதேவா என்றும் இறைவனை தொழ எல்லையற்ற புகழைக் கொண்ட சிவபெருமான் அவர்கள் துயர் தீர அவர்களுக்கு தம் அருளைப் பொழிந்தான். They came lamenting with worn faces and heavy heart. They rushed to the Supreme, praising him, Arise, bless the Lord of the Eternals.